ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி cheetos செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ரவையில் cheetos செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் நல்லா கடாய் வந்து சூடேறிச்சான்னு பார்த்துட்டு நான் ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பவுல் தான் எனக்கு அளவு. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கப்பு மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க, ஏன்னா மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து தண்ணி கொதிக்கணும். இதில் நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். நமக்கு தண்ணி கொதித்து வந்ததும் நான் வந்து ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதே அளவு பவுலில் நான் ரவை எடுத்திருக்கேன். என்னுடைய ரவை ரொம்ப பொடி ரவை, அதனால் நான் வந்து ஒரு பவுல் ரவைக்கு ஒரு பவுல் தண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் சில ரவைகள் வந்து தண்ணியை டக்குன்னு உறிஞ்சிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்னும் ஒரு ஆஃப் பவுல் தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு கப்பு ரவைக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு மெஷர்மெண்ட் அவ்வளோவா தெரியல அப்படின்னா பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. பத்தலைன்னா இங்கே ஊற்றிக்கலாம். தேவைன்னா தேவையான அளவுக்கு ஊற்றி நம்ம கலரிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பாருங்கள், எனக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம், மூடி சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேக விடலாம். கொஞ்சம் சாஃப்டாக ஒரு ரவை. அதுக்காக நான் வந்து சிம்மில் வந்து வச்சு மூடி வைக்கிறேன். பாருங்கள், திறந்தாச்சு. ரவையும் நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலரி விட்டுக்கோங்க. முடிஞ்சிச்சு. நான் இறக்கி அதை நல்லா கலரி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன் நான். ஏன்னா கடாய் சூடாக இருக்கும். நம்ம இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கை பொறுக்க இருக்கிற சூட்டில் நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஆறிடுச்சுன்னா நம்ம பிசைய முடியாது. ஒரு கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம சூட்டில் இதை நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். பிசையும் போது கொஞ்சம் எண்ணெயை கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. ரவையிலே லைட்டாக தடவிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், நல்லா இலகி வரும். எண்ணெயை லைட்டாக தொட்டு தொட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் சரியாக வரும் உங்களுக்கு. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பால் சைஸ் குட்டி குட்டி பால் மாதிரி உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து நம்ம உருண்டை உருட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை உருட்டி நல்லா ரெண்டு கையிலையும் ரோல் பண்ணிக்கோங்க. நல்ல பால் மாதிரி நல்லா நம்ம குலாப் ஜாமுன் மாவு மாதிரி நம்ம நல்லா உருட்டிக்கலாம். நம்ம இதெல்லாம் எல்லா மாவையும் இந்த மாதிரி நீங்கள் உருட்டி உருட்டி எடுத்துக்கணும். கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எல்லா பாலும் நீங்கள் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் எல்லாமே உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. பாலு நல்லா உருட்டி ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம், பொரிக்கிற அளவுக்கு. இப்போது எண்ணெய் சூடேறிச்சான்னு பார்த்துடலாம். எண்ணெய் சூடேறிச்சு. இப்போ நான் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். எவ்வளோ போட முடியுதோ அந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம திருப்பணும். திருப்புற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு போட்டுக்கோங்க. கடாய் ஃபுல்லாக போட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே சமயம் இதை டக்குன்னு திருப்பிடாதீங்க. உங்களுக்கு சைடில் செவந்த கலர் வரணும். அந்த செவந்த கலர் உங்களுக்கு தெரியுதுன்னா தான் திருப்பி விடணும். இல்லைனா இது ரவை கொஞ்சம் உடைய ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும் இந்த இடத்துல. இந்த மாதிரி லைட் லைட்டாக திருப்பி விடுங்க. பாருங்கள், செவந்து வந்திருக்குது. செவறதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் வேகிறதுக்கு. அவசரப்பட்டு திருப்பிடாதீங்க, கொஞ்சம் உதிரியாக வந்துடும். நல்லா கொஞ்சம் செட்டாகி லைட்டாக நம்மளுக்கு சைடில் தெரியும் செவந்து. அப்போ அந்த ஸ்டேஜில் நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்ததுன்னா நம்ம நல்லா கலரி கலரி விட்டுக்கலாம். அதுக்கு மேலே உடையாது. இப்போ எனக்கு ரெடி ஆகிடுச்சு. கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போ நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டும் பொரித்து எடுத்துக்கலாம். கடாய் ஃபுல்லாக போடாமல் ஓரளவுக்கு திட்டமாக போட்டு பொரித்து எடுத்து நம்ம ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு எனக்கு. இந்த cheetos நல்லா கல கல கலன்னு சவுண்டு கேட்கும். நம்ம நல்லா வந்து இது பண்ணால் உலுக்கி உலுக்கி எடுத்தோம்னா சவுண்டு வரும் பாருங்கள். இதுக்கு நீங்கள் காரத்துக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் சாட் மசாலா கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு என்ன பிடிக்குதோ அதை போட்டுக்கோங்க. ஆல்ரெடி அதில் உப்பு இருக்குது, உப்பு சேர்க்காதீங்க. லைட்டாக மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்து அதை நல்லா குலுக்கி நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி குலுக்கி எடுத்துங்க. Cheetos சவுண்ட் எப்படி கேட்குது பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மிளகாத்தூள் லைட்டாக அங்கங்கே பட்டு இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம Cheetos ரெடி. இப்போ நம்ம இதை சாஸில் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் சாஸில் தொட்டு சாப்பிட்டா. இந்த மாதிரி உங்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களை நான் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.